அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த ஓஹெச் இஸ்லாம் சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வழிகாட்டும் வான்மறை என்ற இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, நபிகள் நாயகம் அவர்கள் அருள்மறையாம் திருக்குர்ஆன் அவர்களுக்குத்தான் அருளப்பட்டது. அவர்கள் அதை தன் தோழர்களுக்கு படித்து காட்டினார்கள். அவர்களின் தோழர்களோ அதை உலகமெங்கும் கொண்டு சேர்த்தார்கள். அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு நாள் தன்னுடைய தோழர் அப்துல்லா பின் மஸ்ஊத் என்கின்ற தோழரை அழைத்து, தோழர் அப்துல்லா, எனக்கு நீங்கள் திருக்குர்ஆனை படித்து காட்டுங்கள் என்று சொன்னார்கள். அப்துல்லா அப்துல்லா அவர்களுக்கோ ஆச்சரியம். நபிகள் நாயகத்திடம் அப்துல்லா சொன்னார்கள், உங்களுக்குத்தானே எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குர்ஆனையே இறக்கி தந்திருக்கிறான், நீங்கள் தானே எங்களுக்கெல்லாம் அதை சொல்லித் தருகிறீர்கள். அப்படி இருக்க நான் எப்படி அதை உங்களுக்கு படித்து காட்டுவது என்று கேட்டார் கூச்சத்தில். நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், அப்துல்லா, அதை நீங்கள் அப்படி பார்க்கக்கூடாது. எனக்கு ஒரு விருப்பம், ஆசை. இன்னொருவரை ஓதச் சொல்லி, இன்னொருவரை படிக்க சொல்லி, அவர் திருக்குர்ஆனை எப்படி படிக்கிறார் என்று நான் பார்க்க விரும்புகிறேன். அதற்கு மிகச்சிறந்த மனிதராகிய நீர்தான் பொருத்தம். ஏனென்றால் இந்த அப்துல்லாவை பற்றி நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், திருக்குர்ஆன் எப்படி இறக்கப்பட்டதோ அப்படியே அதை அச்சரம் பிசகாமல் போதுகின்ற ஆற்றல் பெற்றவர் இந்த அப்துல்லா என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள். அப்படிப்பட்ட அப்துல்லாவின் திருவாயால் திருக்குர்ஆனை ஓத கேட்க வேண்டும் என்பது நபிகள் நாயகத்தின் விருப்பம். ஆகையினால் அவரை அழைத்து ஓதச் சொன்னார்கள். அப்துல்லா அவர்கள் அருள்மறையாம் திருக்குரானை திறந்தார், ஓதத் தொடங்கினார், ஓதிக்கொண்டே வந்தார். இப்படி ஒரு வசனம் அவருடைய அந்த ஓதுதலில் குறுக்கிட்டது. அந்த வரிசையில் இப்படி ஒரு வசனம் வருகிறது. நான்காவது அத்தியாயத்தின் நாற்பத்து ஓராவது வசனம். அதிலே இறைவன் இப்படி சொல்கிறான், ஃபகைஃப இதா ஜிஅ்னா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீத் வஜிஅ்னா பிக அலா ஹவுலாஇ ஷஹீதா. நபியே, நீங்கள் எண்ணி பாருங்கள், ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் நாம் ஒரு சாட்சியை கொண்டு வந்து நிறுத்துவோம். நபியே, உம்மை இந்த சமுதாயத்துக்கு சாட்சியாக ஆக்குவோம். அப்படி ஆக்கும்போது நிலைமை எப்படி இருக்கும் என்று நீங்கள் எண்ணி பாருங்கள் என்று எல்லாம் வல்ல இறைவன் சொல்கிறான். ஓதிக்கொண்டே போய் கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் அவர்கள் தலை கவிழ்ந்து உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருந்த அவருடைய மேனி கொஞ்சம் குலுங்குகிறது. போதும், இதோடு நிறுத்தி கொள்ளலாம் என்று அப்துல்லாவை பார்த்து நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள். அப்போது நிமிர்ந்து அப்துல்லா பார்க்கிறார். நபிகள் நாயகத்தினுடைய கண்களில் இருந்து கண்ணீர் உருண்டோடி கொண்டிருக்கிறது. ஆச்சரியமும் அதே நேரத்தில் கவலையும் அடைந்த அப்துல்லா, ஏன் நபிகள் நாயகம் அவர்களை நீங்கள் கண்ணீர் வகு வடிக்கிறீர்கள் என்று கேட்டார். நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், இந்த வசனத்தின் பொருள் என்ன? இந்த வசனம் என்ன சொல்கிறது என்று உமக்கு புரிகிறதா? ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் நாம் ஒரு சாட்சியை கொண்டு வருவோம் என்றால் அந்தந்த சமுதாயத்து மக்களுக்கு அனுப்பப்பட்ட இறை தூதர்கள் அந்த மக்களுக்கு சாட்சி சொல்ல வேண்டும் மரணத்துக்கு பின்னர் வரும் மறுமை நாளில் விசாரணை மன்றத்தில். என்ன சாட்சி, என்ன சம்பவத்துக்கு சாட்சி, என்ன நிகழ்வுக்கு சாட்சி என்றால் இறைவன் கேட்பானாம், என்ன இறை தூதரே, உங்கள் சமுதாயத்து மக்கள் எல்லோரும் உங்களை நம்பி ஏற்றுக்கொள்ளவில்லையே, ஏன் இன்னும் சில பேர் ஏற்றுக்கொள்ளாமலேயே மரணமடைந்து என்னிடம் இப்போது என் கோபத்துக்கு ஆளாகி நிற்கிறார்களே, நீங்கள் சரியாக பரப்புரை செய்யவில்லையோ, சரியாக அந்த மக்களிடம் என் பெருமைகளை நீங்கள் சொல்லவில்லையோ என்று எல்லாம் வல்ல இறைவன் கேட்பானா. அப்போது இறை தூதர்கள் எல்லோரும் சொல்வார்கள், எங்கள் இறைவா, எங்கள் தூது பணியை நாங்கள் முறைப்படி நிறைவேற்றினோம், அந்த மக்கள் தான் ஏற்றுக்கொள்ளாமல் போய்விட்டார்கள் என்று.
அந்த இறை தூதர் தன்னுடைய பொறுப்பை நிறைவேற்றி விட்டார். மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, நான் என்ன செய்வது என்று சொல்லிவிடுவார். இப்போது இது ஒரு சாட்சி. அந்த மக்களை இறைவன் தண்டிக்க போகிறான். ஏற்றுக்கொள்ளாத மக்களை தண்டிக்க போகிறான். அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்கு யார் சாட்சி? எடுத்துரைத்த இந்த தூதரே சாட்சி. எனவே ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் நாம் ஒரு சாட்சியை கொண்டு வருவோம். அந்தந்த சமுதாயத்துக்கு திருத்தூதர்களாக அனுப்பப்பட்டவர்களே சாட்சியாக வந்து நிற்பார்கள். அவர்களை தண்டிப்பதற்கு முன்னால் விசாரணை செய்து சாட்சி பூர்வமாக நிரூபித்து குற்றவாளிகள் என்று முடிவு செய்யப்பட்டதற்கு பிறகுதான் எல்லோரையும் தண்டிப்பான். எனக்குள்ள கவலை எல்லாம் என்னவென்றால், என் சமுதாயத்து மக்கள் இன்னும் பல பேர் என்னை நம்பி ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள், என்னை நம்பாமல் இருக்கிறார்கள், என் வழி வராமல் இருக்கிறார்கள், என் வழியை பின்பற்றாமல் இருக்கிறார்கள், என் உரைகளை கேட்க மறுக்கிறார்கள். எனக்குள்ள கவலை எல்லாம் இவர்களை மறுமை நாளில் எல்லாம் வல்ல இறைவன் எழுப்பி மற்ற சமுதாயத்து மக்களை விசாரிப்பதே போல் இவர்களை விசாரிக்கும் போது என்னை சாட்சியாக கூப்பிட்டு, என்ன நபிகள் நாயகம் அவர்களே, இவர்கள் ஏன் உங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று கேட்டால் நான் என்ன சொல்வேன்? எனக்கு ஒரே பதில்தான், நான் சொன்னேன், அவர்கள் கேட்கவில்லை என்றுதானே என்னால் சொல்ல முடியும். நானே என் சமுதாயத்தை கைகழுவி விட வேண்டிய ஒரு கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவேனே. என்னை ஒரு சாட்சியாக்கி அல்லவா அந்த மக்களை இறைவன் தண்டிப்பான். என் மக்கள், என் சமுதாயம் தண்டிக்கப்படுவதற்கு நானே சாட்சியாக இருக்க வேண்டிய அவல காட்சியை நினைத்தேன், கண்ணீர் உகுத்தேன் என்றார்கள் நபிகள் நாயகம் அவர்கள். நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் கணக்கு கொடுக்க வேண்டியவன் இறைவனிடத்தில் தன் பணிகளை பற்றி. அப்படி கணக்கு கொடுக்கின்ற வேளையில் யாரும் தப்ப முடியாது. உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து நீங்கள் செயல்படுங்கள். எவ்வளவு பெரிய பொறுப்பை நீங்கள் தலைமேல் சுமந்திருக்கிறீர்கள். உங்களுடைய பொறுப்பின் கீழ் வந்த உங்கள் மனைவி, மக்கள், பெற்றோர், உற்றார், உறவினர், சுற்றத்தார், இவர்கள் எல்லோரிடத்திலும் நீங்கள் எப்படி நடந்து கொண்டீர்கள் என்று விசாரிக்கப்படுவீர்கள். நபிகள் நாயகம் அவர்களே அதை நினைத்து கண்ணீர் வடித்தார்கள் என்றால் நாமெல்லாம் எம்மாத்திரம். எனவே நம்முடைய பொறுப்புகளை உணர்ந்து இந்த உலகத்தில் வாழ்வோம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.